Hi friends, welcome to A M Diary channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நவதானிய பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாரும் ஃபேமிலியோட ரொம்ப ரொம்ப ஜாலியாக இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி செய்கிறதுக்கு தானியங்களை ஊற வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் பச்சை பயிறு, ரெண்டு ஸ்பூன் கொள்ளு பருப்பு, ரெண்டு ஸ்பூன் தட்டைப்பயிறு, ரெண்டு ஸ்பூன் பச்சை பட்டாணி, ரெண்டு ஸ்பூன் வெள்ளை சுண்டல், ரெண்டு ஸ்பூன் கருப்பு சுண்டல், துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கருப்பு உளுந்து ரெண்டு ஸ்பூன். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் பக்கம் ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த பச்சை பயிறு, கொள்ளு பருப்பு, அதுக்கப்புறம் கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் இதெல்லாம் நீங்கள் முளைக்கட்டி கூட செய்யலாம். இப்போது பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, மராத்தி மொக்கு, கல்பாசி, ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து மூணு கட் பண்ணி போட்டிருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக புதினா இலையும் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேங்க. இது கூட கல்லுப்பும் போட்டுக்கிறேன். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. தக்காளி நல்லா தொக்கு மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் தயிர், அரை லெமன் சாறு சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற தானியங்களை போட்டுக்கலாங்க. ஒரு பங்கு அரிசிக்கு கால் பங்கு அளவு தானியங்கள் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு டைம் கலந்து விட்டுட்டு அரிசியை போட்டுக்கிறேங்க. ரெண்டு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் வந்து நவதானியத்துக்கு நாலே கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நவதானிய பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த பிரியாணி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.